Voice of TN நடத்தும் கருத்தரங்கம், தோல்வியை ஒப்புக்கொள்வாரா Modi? கருத்துரை ஒன்றிய அரசின் முன்னாள் உயர் அதிகாரிகள் திரு SN Sahoo, கோ பாலச்சந்திரன் மற்றும் பத்திரிகையாளர் இந்திரகுமார் தேரடி. தொகுப்புரை திரு மத்தூர் சத்யா. நாள் 18/5/2024 சனிக்கிழமை. நேரம் மாலை 5:45 மணி முதல் இரவு 8:45 மணி வரை. இடம் அன்பகம், தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் செயற்பாட்டாளர் திருமிகு கிருத்திகா தரன் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம்,
வணக்கம் சந்தோஷ் அவர்களுக்கும் பேரலை அன்பான நேயர்களுக்கும்.
Arvind Kejriwal ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை பார்க்க முடியுது அவர் மூலமா. இப்போ உத்தரப்பிரதேசத்துல akhilesh yadav சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. டெல்லியில அவர் வந்து Congress க்கு முதல் முறையா Congress ஓட சேர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய வருகை எப்படி எந்த விதமான தாக்கத்தை கொடுத்துருக்குன்னு பாக்குறீங்க? அவர் வந்து பிஜேபி வந்து 220 கீழே தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஊபி, பீகார் போன்ற எல்லா மாநிலங்களையும் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியுது. பிஜேபி சரிவை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய கூற்றுகள்லாம் எப்படி பாக்குறீங்க? அவருடைய வருகையும் கூற்றுகையும்.
அவரோட வருகை வந்தோடனே என்ன சொன்னாரு, எனக்கு மட்டும் தான் அரசுன்னு நினைக்காதீங்க, எல்லா முதலமைச்சரையும் உள்ள கூட்டுவான்னு சொன்னாரு.
ம், ம்.
அது மிக மிக நிஜம். சிறு கட்சிகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அந்த டேஞ்சரை உணர்ந்துதான் akhilesh yadav, Tejashwi Yadav, ஆம் ஆத்மியில Kejriwal, ஈவன் மம்தா கூட இப்ப சொல்லிட்டாங்க, நான் Congress ஐ பிரதமர் ஆக்காம விட மாட்டேன் அப்படின்னு.
ம். ம்.
இத்தனை நாள் மம்தா பேசினதே இல்லை.
சரி.
சிபிஐஎம், மார்க்சிஸ்ட், இவங்க நம்ம டிஎம்கே நம்ம சான்ஸே இல்லைங்க. நம்ம சிஎம் மாதிரி சான்ஸே கிடையாது. அவரு 2 வருஷம் முன்னாடியே rahul gandhi பாரஜோட ஆரம்பிக்கிறப்பே rahul gandhi தான் பிரதமர்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அவர் ஆரம்பத்துல இருந்தே தெளிவா இருக்கார், Congress க்கு தான் ஆதரவு அப்படின்னு. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த சமரசமும் இல்லாமல் கொள்கைக்காக, ஒரு தேர்தலுக்காக எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் பல சிக்கல்களை, ஏன் Kejriwal உக்கு நடந்தது நம்ம சிஎம்க்கு நடக்காதா?
ம்.
ஏன் உதயநிதி அவர்கள் மேல கேஸ் போட்டு அவரை உள்ள தள்ளுறதுக்கு முயற்சி நடக்கலையா? இவ்வளோ சிக்கல்களும் இவ்வளோ பிரச்சனைகளும் என்ன வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாசிசம் எதிராக நிற்போம், கொள்கை எங்கள் கொள்கை தான் முக்கியம் சொல்லிட்டு இது வரைக்கும் நான் நிஜமாவே சொல்றேன், கொஞ்சம் ஓப்பனாவே சொல்றேன், இந்த ஸ்டேட்மெண்ட் எந்த ஒரு தலைவரும் இந்த அளவுக்கு நின்று நான் பார்த்ததே கிடையாது தமிழக வரலாற்று.
ம். ம்.
கொஞ்சமாவது சமரசம் செஞ்சுப்போமே அப்படின்னு நினைப்பாங்க. நாளைக்கு அவங்க வந்துட்டா என்ன பண்றது, இவங்க வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு இக்கு இருக்கும். ஆனா நம்மளோட முதல்வர்ட்ட அந்த எதுவுமே கிடையாது.
ம்.
மம்தா மேடம்கிட்ட இருந்தது, Kejriwalகிட்ட இருந்தது, ஏன் தேஜஸ்வி யாதவ் அவங்க இவங்க எல்லாத்தையுமே இருந்தது. akhilesh yadav என்ன பண்ணாரு, மத்திய பிரதேஷ்ல கொஞ்சம் சிக்கல் வந்தப்ப எதிரா பேசினாரு. ஈவன் கேரளா முதல்வர் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னாரு.
ம்.
ஆனா 10 தொகுதிகளும் கொடுத்து Congress க்காக, Congress ஆ இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், திமுகவினர் அனைவரும் நான் ஒவ்வொரு தொகுதியிலும் நிக்கிற மாதிரி நிக்கலுங்க, 40ம் நிக்கணும். ஆனா அந்த 40மே Modi க்கு எதிர்தான்.
அப்படின்னு ஓப்பனா ஒரு வார் மாதிரி டிக்ளேர் பண்ணி தமிழகத்துல செஞ்சாங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தோட மதிப்பு இந்தியா முழுக்க உயர்ந்து நிற்க காரணம் இந்த ஸ்டாண்டு தான். இப்ப பேரலையிலேயே டெல்லியில இருந்து போயிட்டு இருக்காங்க, எல்லா ஊரும் போயிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லயும் நம்மளுக்கு ஒரு நல்ல மதிப்பு வந்தது இந்த ஸ்டாண்ட்னால அப்படின்னு நல்லாவே நீங்க பேசியே தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடா 40 வந்துருங்க. வேற எந்த மாநிலத்தை பத்தி இப்படி சொல்ல மாட்டாங்க. ஈவன் கேரளால கூட ஒரு இக்கு வைப்பாங்க, நம்ம ஊர்ல இக்கே வைக்காம பேசுறாங்க, எல்லா இந்தியா ஃபுல்லா பேசுறாங்க. சோ இது மிச்சம் எல்லாமே Kejriwal ஓட ஸ்டாண்ட் என்னன்னா எல்லாரையும் எல்லா முதல்வரையும் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா Kejriwal வந்து ஊழலுக்கு எதிராக தான் Congress க்கு எதிராகவே அவர் போராட்டத்தை ஆரம்பிச்சார். Congress க்கு எதிராக ஆரம்பிச்சப்பட்டதுதான் ஆம் ஆத்மி. இன்னைக்கு அவங்க congress கூட இருக்காங்கன்னா அவர் கட்சி அழியக்கூடிய நிலைமைக்கு பிஜேபி கொண்டு வந்துடும், அவருக்கு நல்லாவே தெரியும். மம்தாக்கும் அதே நிலைமைதான், இவன் சமாஜ்வாடிக்கும் அதே நிலைமை தான். சோ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுதான் congress சப்போர்ட் பண்ணணும். congress வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்லாம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி congress தான். அதனால ஒரே மனிதர்னு நான் கூட ரொம்ப வலுக்கட்டாயமா சொல்றேன்னா rahul gandhi மாதிரி RSS எதிர்க்கக்கூடிய ஒரு அத்தர் கிடையவே கிடையாது இந்தியாவில். சோ அவரை ஆதரிச்சு ஆகிறது தான் இன்னைக்கு ஜனநாயக காப்பாற்ற முடிஞ்ச ஒரு விஷயம். இது Kejriwal சொல்றது. ரெண்டாவது அவர் சொல்றது 200. பர்கலா பிரபாகரோட நேத்தி பேட்டியும் அதுதான் சொல்லுது. அவர் ரொம்ப கிளீனா அழகா சொல்றாரு. ஈவன் ஒயர்ல சொல்றாங்க, பிரிண்ட்ல சொல்றாங்க, எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா பிஜேபி 300 ஜெயிச்சிருக்கு, அவங்க புதுசா இனிமேலுக்கு எந்த ஒரு இதையும் வாங்க முடியாது.
ரைட்.
அப்பனா இழக்க போறது எங்க அப்படிங்கிறப்ப தமிழகத்துல இழக்க வாய்ப்பு இருக்கு, கேரளால இழக்க வாய்ப்பு இருக்கு, கர்நாடகத்துல ஸ்வீப்பே வாய்ப்பு இருக்கு. கர்நாடகத்துல நாங்களாம் 14ன்னு போட்டோங்க கணக்கு.
ம். ம்.
கடைசியா ஒரு மீட்டிங் எதில் கர்நாடகாவோட போறப்ப அவங்க எல்லா தொகுதியிலும் வேலை செஞ்சவங்க எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணோம்.
ம்.
நான் ஒரு 2 தொகுதியில வேலை செஞ்சேன், மிச்சம் 28 தொகுதியில வேலை செஞ்சவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ரொம்ப நம்பிக்கை அளிக்க விதமா 21 கன்ஃபார்மா சொல்றாங்க, 24 மேக்சிமம் சொல்றாங்க.
ஓகே. ம். ம்.
இது மீட்டிங்ல ஓப்பனாவே டிஸ்கஸ் செய்யப்பட்ட ஒரு விஷயம். சோ அப்ப 21 நம்மளுக்கே தெரியுது.
ஓகே. ம்.
சோ இந்த மாதிரி நீங்க அப்புறம் ஊபியில போன அளவுக்கு ஸ்வீப் அடிக்க முடியாது,
ஓகே.
காஷ்மீர்ல போன அளவுக்கு முடியாது, உத்தரகாண்ட்ல போன அளவுக்கு ஸ்வீப் அடிக்க முடியாது, ஹிமாச்சல் பிரதேசல போன அளவுக்கு முடியாது, Haryana out, Delhi total wash out. டெல்லிக்கு இப்ப நான் வேலை செய்ய போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நாளைக்கோ நாளைக்கோ நான் போகலாம். அப்போ டெல்லியில சொல்றாங்க நீங்க வந்து ராபேரலி உத்தரப்பிரதேஷ் போங்க, டெல்லிக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
ஏன் அப்படின்னா டெல்லி கன்ஃபார்ம்ங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் ஹரியானா கன்ஃபார்ம், ஹரியானையும் போக வேண்டாம். நாங்க உங்களுக்கே தெரியும், நாங்க இருக்கிறது வந்து இந்தியா ஃபுல்லா இருக்கிற சோசியல் ஆக்டிவிஸ்ட்லாம் இணைந்து தான் நிறைய இடத்துல வேலை செய்யறோம். நாங்க ஒரு இடத்துக்கு போறதுன்னா எங்களுக்கு முன்னாடி அங்க வேலை செய்யறவங்களோட தொடர்பு ஏற்படுத்தி தான் வேலை செய்வோம்.
ம்.
அடுத்து நான் சொல்றேன், இது மும்பைக்கு போலாமா அப்படிங்கிறப்ப அங்க மும்பை தமிழ்காரங்கள்ட்ட எல்லாம் நீங்க பிரச்சாரம் எடுக்க வேண்டாம், அவங்க எல்லாருமே நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அதனால நீங்க அங்க ஏன்னா வேலை செய்யணும்னா நீங்க மனசை மாத்ததான் போறீங்க.
ஓகே.
இப்படி நான் போன் பண்ற இடத்துல எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, ஊபியை தவிர்த்து மிச்சம் எல்லா இடமும் நம்மளுக்கு தான் வருது. பீகார் நமக்கு வந்துருங்கிறாங்க, மத்திய பிரதேஷ் நமக்கு ஜாஸ்தி வருங்கிறாங்க, குஜராத் போன தடவையோட இந்த தடவை ஜாஸ்தி வருங்கிறாங்க.
ஓகே
குஜராத்தை விட ராஜஸ்தான், சாரி ராஜஸ்தான், குஜராத்ல ஓரளவுக்கு நம்மளுக்கு.
மேம், ராஜஸ்தான்ல என்ன கணக்கு மேம்? ராஜஸ்தான்ல எப்படி போன வாட்டி ஸ்வீப் அடிச்சிருந்தாங்க?
ராஜஸ்தான்ல வந்து இல்ல, அவங்க ராஜஸ்தான் மக்கள் எப்போதுமே ஆளும் கட்சிக்கு எதிராக தான் போடுவாங்க.
ஓகே.
இப்ப ஆளும் கட்சி பிஜேபி வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது. இன்னொன்னு Modi க்கு ஆதரவு அப்படின்னு ஓரளவுக்கு இருந்தது.
ம்.
ஆனா congress மிக வலுவாக இருக்கக்கூடிய மாநிலம் அது. இன்னொன்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பெரிய தப்பு மத்திய பிரதேஷ்லயும் ராஜஸ்தான்லயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வசுந்தரா ராஜே மேடம் இங்க வந்து சிவராஜ் சௌஹான், இவங்க ரெண்டு பேரும் யோகி மாதிரியான அப்கம் நல்ல தலைவர்கள்.
ஓகே. ம் ம் ம்.
கிட்டத்தட்ட யோகி மாதிரி ரொம்ப பிரபலம் இல்லாட்டியும் அந்த மாநிலத்துல பெரும் தலைவர்கள், பெரும் தலைவர்கள்.
தெரிஞ்ச முகங்கள். ம்.
ஏன் இங்க இருக்கிற கர்நாடக தலைவரோட அவங்க ரொம்ப பிரபலமாகவும் அவங்க வந்தா முதல்வர் வேட்பாளருக்கான மிக தகுதி உள்ள தலைவர்கள்.
ஓகே.
இங்க Modi க்கும் amith sha அவர்களுக்கும் நேற்று Kejriwal தான் சொன்னார், இது amith ஷாக்கான தேர்தல், Modi க்கான தேர்தல் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சோ இங்க Modi க்கு அப்புறம் amith sha தான் வரணுங்கிறதுக்காக யோகியோ இல்ல வசுந்தரா ராஜே மேடமோ இல்ல சௌகானோ போட்டியா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மாத்தி இப்ப யாரு, இப்ப நீங்களே சொல்லுங்க, ராஜஸ்தான் முதல்வர் யாருன்னு யாரு நம்மளுக்கு டக்குன்னு பேர் தெரியாது.
ம் ம்.
மத்திய பிரதேச முதல்வர் யார் இப்போ தெரியாது.
கண்டிப்பாக.
சௌகான் வசுந்தரா ராஜே மேடம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும்.
ம். ரைட்.
இந்த மாதிரி ஸ்டார் லீடர்ஸை தூக்கிட்டாங்க. முன்னாடி ஒரு காலத்துல congress ல இப்படி நடந்ததுனாலதான் நிறைய ஓட்டுகள் போச்சு. மம்தா, இவங்க ராஜசேகர் ரெட்டி, அந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் வந்தது பாருங்க.
ம் ம் ம்.
சோ கிட்டத்தட்ட பிஜேபி அந்த நிலைமைக்கு வந்துருச்சு.
ரைட்.
சோ இந்த மாதிரி ஸ்டார் வேட்பாளர் amith ஷாக்காக தூக்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து தொகுதிகள்ல வந்து பெரிய ஆர்வம் காட்டாம அவங்களோட தொகுதிகளை மனசு மாற்றும் வேலைகள் ஈடுபடாம இருக்காங்க.
ஓகே.
சோ இது வந்து நம்மளுக்கு நல்லா வேலை செய்யுது. ராஜஸ்தானும் மத்திய பிரதேசம் நமக்கு இப்ப நிறைய, ஏற்கனவே மத்திய பிரதேசல நம்ம ஜெயிக்க வேண்டிய ஒரு இடம், எப்படியோ தோத்துட்டோம்.
ம் ம் ம். ஓகே.
ராஜஸ்தான்ல எப்போதுமே ஆன்டி இன்கம்பன்சி, இவங்க வந்து இவங்க வந்து இவங்க மாத்தி தான் வருவாங்க. இது நடக்க வேண்டிய. சத்தீஸ்கர் நம்ம ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு இடம், எப்படியோ தோத்துட்டோம்.
ஓகே.
சோ இந்த மூணுமே இப்ப நம்மளுக்கு தான் ஆதரவா இருக்கு.
ஓகே. மேம், சவுத்தை பொறுத்த
இவங்க சைடு ஆக்சுவலி நம்ம ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா சொல்ல மாட்டேன். நம்ம சூப்பரா இருங்க, அதுல இன்னொன்னு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றது வந்து தானாவே அமைதிப்பாங்க.
ம் ம் ம்.
ராஜ்புத்,
ம். போராட்டம்.
யாதவ், சிறுபான்மை, தலித்,
ம்.
பெண்கள், இதெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ணலீங்க, அவங்களே பகைச்சிக்கிட்டாங்க.
ஓகே.
ரிசர்வேஷனுக்கு எதிராக தலித்துகளை பகைச்சிக்கிட்டாங்க. வெறுப்பு பிரச்சாரம் மூலமாக சிறுபான்மையினர், மணிப்பூர் விஷயத்துல கிறிஸ்துவ மக்களும் சில சர்ச் மக்களும் கசப்புல, பயங்கர கசப்புல இருக்காங்க. பெண்கள் வந்து ரொம்ப பிரிஜ்பூஷன், மணிப்பூர், பிரஜ்வல் ரேவண்ணான்னு பெண்கள் கசப்புல இருக்காங்க. ராஜ்புத்துக்கு எதிரான விஷயங்கள் ராஜ்புத்ல இருக்கு. அடுத்து யாதவ், தேஜஸ்வி, akhilesh yadav போன்றவங்க யாதவ் சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்களும் வந்துட்டாங்க. சோ இவங்களுக்கு மிகச்சிறிய அப்பர் கேஸ்டுக்கான மிகச்சிறிய சதவீதத்துல இருக்கிற அப்பர் கேஸ்ட் மக்கள் மட்டும்தான் ஆதரவா இருக்காங்களே தவிர்த்து வேற எங்கேயும் ஆதரவு இல்லை. என் கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆதரவு இல்லை. சோ எனக்கு இன்னுமே ஒண்ணு வந்து எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இரண்டே இரண்டு பயம்தான்.
ம் ம்
ஒண்ணு எலெக்ஷன் கமிஷன், இவங்க கடைசியில என்ன வேணாலும் செய்வாங்க பதவிக்காக.
ஓகே.
இது ரெண்டும் நடக்காவிட்டா இந்தியா கூட்டணி ராகுல் பிரதமராவதை யாராலையும் தடுக்க முடியும்.
ரைட். மேம், சவுத்துல இருக்கிற 130 தொகுதிகள்ல மொத்தம் 10 தொகுதிகள் கூட பிஜேபி கிடைக்கும்னு சொல்லி dk Sivakumar சொல்லியிருக்காரு. அதுல நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா விட்டு பார்த்தாலுமே தெலுங்கானா, ஆந்திராவில நிலைமை வேற மாதிரி இருக்கு. அங்க மாநில கட்சிகள் ஆதிக்கம் செலுத்துறதை பார்க்க முடியுது. ஜெகன்மோகன் ரெட்டி, சந்திரபாபு நாயுடுலாம். இந்த கணக்குகள்லாம் பிஜேபிக்கு எதிராக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சந்திரபாபு நாயுடு ஆல்ரெடி பிஜேபி கூட தான் இருக்காரு.
டிகே ஆமா, என்டிஏ அப்படிங்கிறப்ப பர்கலா பிரபாகரன் சொல்றாரு, இவங்க வந்து 200 வாங்குவாங்க, என்ன செஞ்சாலுமே 230 தாண்டாது என்டிஏன்னு சேர்த்தா கூட
ஓகே.
அப்படின்னு அவர் ஒரு கணக்கு சொல்றாரு. இன்னொன்னு மகாராஷ்டிரால ஸ்வீப் அடிச்சிருவோங்கிறாரு. மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, சரத்பவார், அஜித் பவார், சிவசேனால வந்து ரெண்டு சிவசேனா, இந்த congress ல ரெண்டு congress, நம்ம congress, பிஜேபி, இப்படி யாருக்கு எங்க ஓட்டு போடுறதுன்னே தெரியாம இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
ஆனா மகாராஷ்டிரால பிஜேபிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு இது நடக்குது. மகாராஷ்டிராவை நம்ம சாதாரணமா எடை போட முடியாது.
ம்.
நாக்பூர் வந்து பல இயக்கங்களுக்கு பிறந்த இடம், சேவாதள் பிறந்த இடம், RSS பிறந்த இடம், அம்பேத்கர் இயக்கங்கள் பிறந்த இடம். மகாராஷ்டிரா வந்து மகாராஷ்டிராவோட தலித் இயக்க வரலாறுலாம் ரொம்ப பெரிய வரலாறு. அங்க வந்து நம்ம ஸ்வீப் அடிக்கிறது கண்டிப்பா அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இதை நான் சொல்ல, பர்கலா பிரபாகரும் அவரோட பேட்டியில என்ன சொல்லியிருக்கேன், நான் பர்சனலா விசிட் பண்ணி எனக்கு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. ஈவன் என்னோட நண்பர்களும் அதான் சொல்றாங்க, பாம்பே எல்லாம் போக வேண்டாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
பாம்பே தமிழர் பகுதி போட்டுமான்னு கேட்டப்ப வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சோ நம்மளுக்கு வந்து not only south, மும்பையும் அப்படிதான் இருக்கு. அதுவும் நம்ம dk Sivakumar ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா நல்லா நம்பலாம்.
ஓகே. ஓகே.
அவர் அனலைஸ் பண்ணாம பேச மாட்டார் பொதுவா. இந்த மாதிரி கணக்குகள்லாம் அவர் பேசவே மாட்டார்.
ம்.
நீங்க பாத்துருக்கீங்களா? அவர் அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டார். நம்ம ஜெயிச்சிருவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம், கடும் உழைப்பை கொடுப்பாரு, பேசாம போய் உட்காந்துருப்பார்.
ரைட். ரைட். ஆனா மேம், இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி ஆகட்டும், இல்ல ஒரிசாவில விஜய் ஜனதாவாகட்டும், எல்லாமே வந்து ஆளுங்கட்சிக்கு யாரு மத்தியில ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா போனதா பார்க்க முடியுது.
அவர் ஒரு விஷயம்
ஆனா இப்போ குறிப்பா பார்க்கும்போது இங்க இந்தியா பக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு பார்க்க முடியுது.
கண்டிப்பா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க இப்ப வந்து அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இப்ப தேர்ட் ஃப்ரண்ட் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா பிஜு பட்நாயக், சந்திரபாபு நாயுடு, இவங்க மிச்சம் எல்லாருமே மம்தாவை கூப்பிட்டுட்டு தேர்ட் ஃப்ரண்ட் அமைக்க முடியுமா அப்படின்னு பாக்குறாங்களே தவிர்த்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அவங்களும் நினைக்கல.
ஓ!
ஈவன் சந்திரபாபு நாயுடுவே என்டிஏ விட்டு வெளில வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் சொல்றாங்க.
ஓ! ஓ!
ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சிகளை அதிமுக ஏன் ஃபேமஸ் அப்படின்னா, மாநில கட்சிகளை முன்னும் இல்லாம அவங்க வந்து கபலீகரம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயம் வந்து இந்தியா முழுக்க இருக்கு.
ம். ஓகே.
அதனால அவங்கள்ட்ட கூட்டணி அமைக்க ரொம்ப பயப்படுறாங்க. கூட்டணியில இருந்தாலும் வெளியில வந்துடணும் தான் நினைக்கிறாங்க.
மேம், இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து modi வேட்புமனு தாக்கல் செய்யும் போது கூட போயிருந்தாரு. அப்ப முழு ஆதரவு அவருக்கு இருக்குன்னு தானே பார்க்க முடியும்.
முழு ஆதரவு இருக்குன்னு இன்னைக்கு நம்ம சொல்றோம்.
ஓகே.
அவரு எனக்கு இன்னைக்குமே ஆச்சரியம், அவர் எப்படி இந்தியா கூட்டணியில வராம இருந்தாருன்னு.
ம், ம், ம்.
அவர் Modi க்கு சித்தாந்த ரீதியில வந்து Modi க்கு ஆதரவான ஒருத்தர் கிடையாது. அவர்
ஓகே.
சித்தாந்த ரீதியா நீங்க சவுத்து ஃபுல்லாவே Modi க்கு எதிர் தான். நம்ம எல்லாருமே ஸ்ட்ராங் செக்யூலரிஸ்ட் பீப்புள் தான். நம்ம வந்து இந்துத்துவ மக்கள்லாம் கிடையாது.
ம், ம்.
நம்ம மத ரீதியா நம்மள எல்லாம் எதுவும் பேசிட முடியாது, சொல்லிட முடியாது. அதனாலதான் நம்மளோட எலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு அவங்க அங்க போனப்பறம் அந்த பேச்செல்லாம் ஆரம்பிச்சாங்க. சவுத் எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிச்சுட்டு தானே தேர்ட் ஃபேஸ்ல இருந்து தானே அவங்க ஆரம்பிச்சாங்க மதம் சார்ந்த பேச்சுக்களை. ஏன்னா மதம் சார்ந்த பேச்சுகள் கேட்டாலே நம்ம மக்கள் கொதிச்சு எழுந்துருவாங்க.
ம். ரைட்.
சோ அப்படிங்கிறப்ப இங்க சித்தாந்த ரீதியா எடுபடவே எடுபடாது. அப்படி எடுபட்டாலும் கொஞ்சம் மேல குறைவா தான் இருக்குமே தவிர்த்து சிவகுமார் டிகே சார் ஒண்ணு சொல்றாருன்னா கண்டிப்பா நல்லா அலசி தான் சொல்லுவார்.
ஓகே.
ஈவன் வந்து நம்மளுக்கே கூட அதுல மாற்று கருத்து இருந்தா கூட அவர் சொல்வதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது கள வச்சு பார்க்கும்போது பிஜேபிக்கான இடங்கன்றது ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குதான் நீங்களா உணர்த்துறீங்க. போக போக என்ன நடக்குன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னும் 3 கட்ட தேர்தல் தான் நடக்கவிருக்கு. அதுல என்னென்ன ரிசல்ட் வருதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்களை விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
Thank you ma'am.